பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய குரல் பதிவுகள் வெளியாச்சு. இவர் பேசினது தான் ஜனவரி இருபத்தேழு நான் பேசினேன், அதை ரெக்கார்ட் பண்ணது பிரவீன் சக்கரவர்த்தி, இது எல்லாமே என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி சவுக்கு சங்கர் சொல்றாரு. சரி, இதுதான் நடந்துச்சு அப்படின்னா இப்பதான் பிடிஆர் அதை உண்மைன்னு ஒத்துக்கிட்டாருல, அப்ப உண்மைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. இதை வெளியிட்டது யாரு? சவுக்கு சங்கரும் Annamalai யும். இப்ப Annamalai எந்த கட்சியை சேர்ந்தவர்? பாஜக. சரி, பாஜக காரங்க இந்நேரம் இதை எதிர்த்து இந்நேரம் பெரிய பேசு பொருள் ஆக்கியிருக்கணும்ல, ஊடகங்கள் இதை எல்லாத்தையும் எடுத்து பேசு பொருள் ஆக்கியிருக்கணும்ல. சரி, இங்க இருக்கிற ஊடகங்கள் தான் திமுகவுக்கு வாலாட்டிட்டு திரியிறாங்க, இந்திய அளவிலான ஊடகங்கள் எடுத்து பெரிய பேசு பொருளாக்கி இருக்கலாமே, அதை ஏன் பாஜக முன்னெடுக்கல? ஒரு ஆண்டுல முப்பதாயிரம் கோடிங்கிறது தான் பிடிஆர் பேசினது உண்மைன்னு அவரே ஒத்துக்கிட்டாருன்னு இப்ப சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறார். நீங்க சவுக்கு சங்கர் மேலேயோ பிடிஆர் மேலேயோ ஒரு புகாரை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு, குறிப்பா இத மாதிரி செய்திகள்ல அமலாக்கத்துறையோ அல்லது வருமான வரித்துறையோ கூப்பிட்டு இவங்களை விசாரிச்சிருக்கலாமே. இந்நேரம் மணி லாண்டரிங்ல தானே வரும் இதெல்லாம். ஏன் அதுக்கான எந்த நடவடிக்கையும் எந்த நகர்வுகளையும் இந்த பாஜக, குறிப்பா Annamalai, இன்னைக்கு இருக்கிற நயினார் நாகேந்திரன், நாங்க தான் திமுகவை எதிர்க்கிறோங்கிறாங்க, ஏன் இவங்க செய்யல?